பிரபலமான ஒரு நடிகைக்கு இப்ப திடீர்னு ஒரு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இது ரசிகர்களுக்கு மத்தியில ரொம்ப அதிர்ச்சியும் கொடுத்திருந்திருக்கு. யார் இவங்க அப்படிங்கறத இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். யாருக்குமே தெரியாம இப்படி சீக்கிரட்டா நடந்திருக்குன்னா யாரா இருக்கும்? நம்ம டாப்ஸி அவர்களுக்கு தான். ஆமாங்க, அவங்களுக்கு இப்போ கல்யாணம் நடந்து முடிஞ்சிருந்திருக்கு. நம்மளோட ஹாலிவுட்ல ஆடுகளம், காஞ்சனா 2, அனபல் சொல்லிட்டு நிறைய படங்கள் நடிச்சிருந்திருக்காங்க. பாலிவுட்ல இப்ப ஹீரோயினியா வலம் வந்துட்டு இருக்க ஒரு பர்சன் தான் டாப்ஸி அவர்கள். இவங்களுக்கு கிட்டத்தட்ட 37 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாவே டேட் பண்ணிட்டு லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு இருந்த அவங்களோட காதலரான டென்னிஸ் பிளேயரான மதேயஸ்பூர் அப்படிங்கிற ஒருத்தரை தான் இப்ப கல்யாணம் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த கல்யாணம் ரொம்பவே சீக்கிரட்டா நடந்து முடிஞ்சிருந்திருக்கு. முக்கியமா சொல்லணும்னா ஏதாவது ஒரு பிரபலமுக்கு கல்யாணம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சோசியல் மீடியால பயங்கரமா அது முன்னவே தெரிஞ்சிடும், அன்னைக்குமே கோலாகலமா இருக்கும். அப்படி இருக்க நிலைமையில டாப்ஸி இந்த கல்யாணம் சீக்கிரட்டா பண்றதுக்கு காரணம் என்னன்னா, டாப்ஸி அவர்கள் பிரெக்னண்டா இருந்தாங்களாமா. அது மட்டும் இல்லாம இடையில ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருந்திருக்காங்கன்னா, எப்ப மேரேஜ் அப்படின்னு கேட்கும் பொழுது கண்டிப்பா சொல்றேன், என்னோட பிரெக்னன்சி கன்ஃபர்மேஷனுக்கு பிறகு நான் கண்டிப்பா என் மேரேஜோட டேட்டை சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. இதை கேட்டோன்னே ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சா. ஏன்னா யாருமே போல்டா சொல்ல மாட்டாங்களே, அந்த விஷயத்த ரொம்ப போல்டாவே சொல்லிட்டு இருந்தாங்களாமா. ஏன் எதனால இவங்க யாரும் இன்வைட் பண்ணல அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒருவேளை பிரெக்னண்டா இருந்ததுனால இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இந்த விஷயமே எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டா, பாலிவுட்ல இருக்கிற ஒரு சில க்ளோசர் ரிலேஷன்ஷிப்பை மட்டும் இன்வைட் பண்ணியிருந்திருக்காங்க. அவங்க அவங்க சோசியல் மீடியால அப்டேட் பண்ணியிருந்திருக்காங்க. அது மூலியமா தான் இப்ப செய்தி வெளியா இருக்கு. உண்மையை சொல்லணும்னா மார்ச் 20ஆம் தேதியே இந்த திருமண நாளுக்கான சடங்குகள்லாம் ஆரம்பிச்சுட்டாங்களாமா. அதுவும் உதயபூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில தான் இந்த கல்யாணமும் முடிஞ்சிருந்திருக்கு. இந்த விஷயம் எப்ப நடந்ததுன்னா மார்ச் 23ஆம் தேதியே அவங்களோட கல்யாணம் ரொம்பவே கோலாகலமா நடந்ததா. ஒருவேளை அவங்க பிரெக்னண்டா இருக்கிறதுனாலதான் இது எல்லாத்தையுமே ஹைட் பண்ணிட்டாங்க போல. இன்னும் சொல்லணும்னா பிரபலமான நிறைய ஆக்டர்ஸ், அதாவது இவங்க கூட ஆக்ட் பண்ண ஆக்டர்ஸ் எல்லாமே வந்திருந்ததா சொல்லியிருந்திருக்காங்க. சோ இந்த விஷயம் தான் சோசியல் மீடியால பயங்கர அதிர்ச்சியான விஷயமா பரவிட்டு இருக்கு. இத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? இன்னும் சொல்லணும் அப்படின்னு கேட்டா பாலிவுட்டா இருந்தாலும் சரி ஹாலிவுட்டா இருந்தாலும் சரி நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாமே இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி பிரெக்னன்சி அப்படிங்கிறது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. அந்த பிரெக்னன்சியோட தான் கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஹாலிவுட்ல கூட இப்ப அமலாபால் அப்படிதான் பண்ணாங்க, இலியானா, எமி ஜாக்சன் எல்லாருமே அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ இது ரொம்ப காமனான விஷயம் தான். அப்படி இருக்க நிலையில உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.